இதெல்லாம் எப்போ டெவலப் ஆகி? ஏய், யாரா நீ?
அண்ணே அண்ணே, குமாருண்ணே, பட்டுக்கோட்டை. அடிச்சு துரத்தி விட்டாங்க. கல்யாணம் பண்ணோம், அதுதான் இங்கே.
சரி, நம்ம இடம் தான், பார்த்து சுத்த பத்தமா வச்சுக்கோ. ஏய், இதை வச்சு என்னடா பண்ண போற?
அண்ணே, 114 ரூபா 115 ரூபா ஓடும்ண்ணே. அன்னன்னைக்கு சாப்பாட்டுக்கு இதுக்கு கரெக்டாக இருக்கும்ண்ணே. அப்படியே வியாபாரம் இல்லைன்னீங்களே, இதே நாங்கள் சாப்பிட்டுட்டு படுத்துக்கிறோம்ண்ணே. சாப்பிட்றீங்களா?
என்ன தம்பி குமார், பரவாயில்லையா? ஏதாவது முன்னேற்றம் இருக்கா?
அண்ணே, என்னண்ணே? ஆ, பரவாயில்லண்ணே. 250 ரூபாய்க்கு பக்கம் ஓடும்ண்ணே. பாப்பா வந்துட்டாங்க, அவளுக்கு பால் இதெல்லாம் செலவு போக ஒரு 10-20 ரூபா இருக்கும்ண்ணே. வியாபாரம் இல்லாத போது நாங்கள் பூரியை சாப்பிட்டே இருந்துக்கிறோம்ண்ணே.
சரிடா, பார்த்து பார்த்து இடத்தெல்லாம் சுத்தமா வச்சுக்கோ, நல்லா டெவலப் ஆயிக்கோ. ஏய் குமாரு.
அண்ணே.
என்னது?
அண்ணே, மழை வந்துச்சுண்ணே.
சரி சரி, பாரு. ஏய், என்னண்ணே? போய் அதெல்லாம் பிச்சு போட்டு வந்துரு, போ. சரிண்ணே.
அண்ணே, சாப்பிடுறீங்களா? என்ன சாப்பிடுறீங்க அண்ணே? அண்ணே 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 அண்ணே, அண்ணே, கடை சொல்லிட்டேனே அண்ணே, ப்ளீஸ் அண்ணே அண்ணே அண்ணே, நான் சொல்லிட்டு தானே கடை போட்டிருக்கேன் அண்ணே அண்ணே அண்ணே. சொல்லிட்டு போயிட்டீங்களே அண்ணே அண்ணே, நான் என்னண்ணே தப்பு பண்ணினேன் அண்ணே? சுத்த மொத்தமா தானே வச்சிருந்தேன் அண்ணே. அண்ணே, அப்படி பண்ணியே போச்சு எல்லாமே. ஐயோ ஐயோ, நான் நீ என்ன பண்ண போறேனே தெரியலையே.
கண்ணன் பிரதர்ஸ்.
அண்ணே அண்ணே, நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன் தம்பி. கடையெல்லாம் நல்லா போட்டிருக்க போல இருக்கு.
அண்ணே வாங்கண்ணே, உள்ள வாங்கண்ணே, சாப்பிட்டு போகலாண்ணே, வாங்கண்ணே.
இல்லடா தம்பி, இப்பதான் வீட்டில் சாப்பிட்டு வந்தேன். கொஞ்சம் அர்ஜென்ட் வேலை இருக்கு, வெளியே போகணும். வரட்டா? அப்புறம் வரேன்.
அப்பா, அவங்க தானப்பா?
ஆமாடா.
அவங்க எப்ப நீங்க சாப்பிட கூப்பிடுவீங்க?
10 வருஷமாக ஒரே இடத்துல பசி பட்டினியோட வெளி உலகமே தெரியாமல் இருந்துட்டேன். அன்னைக்கு அவர் வந்து அதை பண்ணாமல் இருந்திருந்தேன்னா இன்னமும் நான் அப்படியே இருந்திருப்பேன்.
கோயம்புத்தூர்ல காளான் ஃபேமஸ். ஆனா காளானுக்கு கோயம்புத்தூர்ல 25 வருஷமா ஃபேமஸா இருக்க கடையில உங்களுக்கு மொறு மொறுன்னு மஷ்ரூம் சில்லில இருந்து original mushroom and original mushroom போட்டு பண்ற பக்கா ஸ்ட்ரீட் ஸ்டைல் சிக்கன் நூடுல்ஸ் மாதிரி உங்களுக்கு இங்க மஷ்ரூம் நூடுல்ஸ் கிடைக்கும். நம்ம கோயம்புத்தூர் ப்ரூக்ஃபீல்ட்ஸ் ரோட்ல போனீங்கன்னா அப்படியே ரைட் சைடுல உங்களுக்கு இந்த சிரியன் சர்ச் வருங்க. அதுல இருந்து ரைட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Kannan brothers veg chaat house அப்படின்னு இந்த கடை இருக்கும். இவங்க பண்ற ஒரிஜினல் மஷ்ரூம் மஞ்சூரியன், அதாவது காளானுக்கு இவங்க அவார்டு வாங்கிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். நாங்க ஃபர்ஸ்ட் 40 ருபீஸ்க்கு இவங்களோட மஷ்ரூம் சில்லி
இதான் Kannan brothers, Coimbatore Brookefields mall கிட்ட இருக்கிற ஒரு சாட் ஸ்பாட். இங்க காளான், பேல்பூரி எல்லாம் கிடைக்கும். ஸ்டில் அதையெல்லாம்
சாக்கடை தண்ணியாக இருப்போம். இன்னைக்கு சமுத்திரமாக நிற்கிறோம்னா அண்ணன் தான்.
அண்ணா.
என்னப்பா?
கடையில பெரிய கடையா வச்சிருக்கான். பேர் என்னமோ உங்க பேர் இருக்கு.
நம்ம பையன்தான்ப்பா.
அவனை ஆரம்பத்தில் பார்க்கும்போது சுறுசுறுப்பாக இருந்தான். ஆனால் ஒரே இடத்துல நிற்கிற மாதிரி இருந்தது. ஒரே இடத்துல இருந்தால் ஆறு வந்து சாக்கடையாக மாறிடும் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது. அதனால தான் அன்னைக்கு அந்த சம்பவத்தை பண்ண சொன்னேன். இப்போ கடல்ல கலந்துட்டான்ல, லைஃப்ல முன்னேறுவான்.
அதானே அது.
ஆமா,
நான் கூட உங்களை தப்பா நினைச்சிட்டேனே.
அப்படி இல்லை தம்பி, நம்ம கூட இருக்கவங்கள பார்த்துக்கிட்டா ஆண்டவன் நம்மளை பார்த்துக்கும்.